ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் கழித்து நம்ம வீடியோ போடலான்னு பார்த்தேன். தொடர்ந்து வந்துட்டு நகை விற்றீங்களா, எவ்வளோக்கு விற்றீங்க, என்னன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. ஏன்னா வந்துட்டு ஒரு சிஸ்டர் சிஸ்டராக பிரதராக தெரியல, நான் வந்து நகை வந்து விற்க போகிறேன், நானுமே இடம் வாங்க போகிறேன், நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும், என்ன ஊரில் வந்து நகை விற்றீங்க அப்படின்லாம் கேள்வி கேட்டீங்க. அதனால் இந்த குட்டி பையனை வச்சுக்கினே ஒரு வீடியோ போட்டுறேன். அப்படி இப்படி இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. ஏன்னா பையன் வந்துட்டு சரியான வால், ஒரு இடத்துல நிற்க மாட்டான். ஆல்ரெடி பத்து நிமிஷம் பேசி ஒரு வீடியோ எடுத்தேன். கடைசி நேரம் வந்து ரிமோட்டை வச்சு செல்லை டிவி வந்து வால்யூம் பண்ணி விட்டுட்டான். அந்த வீடியோ கட் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு வீடியோ பண்ணின்னு இருக்கேன். துணி வேறு தைக்கிற வேலை நிறைய இருக்குது. நீங்கள் தொடர்ந்து தொடர்ந்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால ஓகே ஒரு அஞ்சு நிமிஷம் பேசி வீடியோ போட்டுடலான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தயவு செஞ்சு வீடியோ வந்துட்டு பார்க்குறீங்க, லைக் போட்டு ஒரு கமெண்ட்டை போட்டு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், மயிலாட் ஹெல்ப் பண்ணுங்கள், பார்த்து ஏதாவது பண்ணி விடுங்க, சரிங்களா? ஓகே, நகை வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோக்கு விற்றேன், எங்கே விற்றேன் அப்படின்றீங்க. நான் வந்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கேன். நான் வந்து எந்த கடையில் நகை வாங்கினேனோ அதே கடையில் தான் போய் விற்றேன். அது மட்டும் இல்லாமல் இருபது பவுன் நகை விற்றேன். இருபது பவுனில் வந்து பார்த்திங்கன்னா பத்து பவுன் நகை வந்துட்டு யூஸ் பண்ணாத நகை, கடையிலேருந்து வாங்கிட்டு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு அஞ்சு சவரன் நகை எடுத்தேன். ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு அஞ்சு சவரன் நகை எடுத்தேன். அது வந்துட்டு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்காக ஒரு நாள் அந்த செயினை நான் போட்டிருப்பேன். மற்றபடி வந்துட்டு பத்து பவுன் நகை வந்துட்டு நான் சும்மா போட்டு கூட பார்க்கவே இல்லை. அந்த மாதிரி கடைசியாக நகை வந்து விற்க போகிறோன்னு கடைசி நாள் நகை வந்து ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம நகையெல்லாம் இப்போ விற்க போகிறோன்னு அதெல்லாம் எடுத்து வைக்கும்போது எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், நீ அந்த நகை போட்டதே கிடையாது, ப்ளீஸ் எனக்காக ஒரு போட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துடு அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அது நமக்காக வாங்கின நகை, அவர் ஆசைப்படுறாரு, எனக்கும் கொஞ்சம் ஆசையாக தான் இருந்தது. அதனால் வந்து கடைசியாக வந்து சேனா தம்பி தண்ணி கொஞ்சம் எடுத்து கொடுமா போட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்தேன். அந்த ஃபோட்டோ தான் இப்போ தம்ப்நெயிலில் வைக்கிறேன் பாருங்கள். ஆல்ரெடி அதை வச்சு தான் இப்போ லைவே போட்டுன்னு இருக்கேன். ஓகே, நகை வந்து இப்போ எவ்வளோக்கு விற்றேன்றதை சொல்கிறேன். நான் சொன்னேன் இல்லையா பத்து பவுன் நகை புது நகைன்னு சொல்லிட்டு, நாங்கள் வந்து என்றைக்கு நகை விற்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை, போன வாரம் திங்கக்கிழமை போயிட்டு நகை விற்றோம். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி மூணா தொண்ணூற்றி ரெண்டா, ஐயோ மறந்துட்டேனே, சரி நீங்களே கணக்கு பண்ணிக்கோங்க. அன்றைக்கி வந்து கோல்டு ரேட் வந்துட்டு தொண்ணூற்றி மூணா தொண்ணூற்றி ரெண்டான்னு தெரியல. அந்த புது நகை இருக்கிறதுல எண்பது கிராம், ம் கொஞ்ச நேரம் அமர்த்தியார். புது நகை வந்து எண்பது கிராமு அன்னைய ரேட்டுக்கு அப்படியே எடுத்துக்கிட்டாங்க. ஓகேங்களா, ஒரு சதவீதம் கூட குறைக்கல. ஏன்னா வந்து ரெண்டு அந்த நகை கடைக்காரர் வந்து கொஞ்சம் எங்களுக்கு தெரியும். அந்த புது நகை நகை வந்து எப்போ எடுத்தாலுமே அவங்கள்ட்ட கொஞ்சம் கடன் வச்சுட்டு வருவோம். கடன் வைக்கிற அளவுக்கு வந்து நமக்கு ஒரு நல்ல நட்பு அவங்க. அதனால் வந்துட்டு நம்ம இடம் வாங்க போகிறோம்னு கொஞ்சம் தெரிஞ்சவங்கன்றதுனால நகையும் புதுசாக இருக்குது, இடம் வாங்க போகிறாங்க, எவ்வளோ எங்கேருந்தே வந்து எப்படியோ கஷ்டப்பட்டு இடம் வாங்குறாங்க, நம்மளுடைய கொஞ்சம் உதவி இருக்கட்டுமேன்ற மாதிரி அவங்க ஐயா மனசு இது பண்ணி புது நகையை மட்டும் வாங்கின அன்னைய ரேட்டுக்கு அப்படியே எடுத்துட்டாங்க. ஒரு பத்து சவரன் நகை. ஓகேங்களா, அதுக்கு வந்து எண்பது கிராம் தொண்ணூற்றி ரெண்டாயிரம்னே போடுங்க. எண்பது கிராம் நகை எவ்வளோ வந்ததுன்னு சொல்லி அதை ஃபிக்ஸ் பண்ணிக்க, அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா, அடுத்து வந்து இந்த நாணக்கோலெல்லாம் கழுத்தில் போட்டிருப்பேன். நீங்கள் ஆல்ரெடி வீடியோ பார்த்துருந்தோன்னு பார்த்துருப்பீங்க. சாய்
எடுக்கிறாங்க.
சரி எடுத்து கொடு சாய், இங்கே வா. நானே இவங்க ஸ்கூலுக்குலாம் அமுச்சிட்டு நம்ம வீடியோ எடுக்கலாம்னு நினச்சி பார்த்தேன். ஆனால் நீங்கள் கமெண்ட் வந்துகிட்டே இருந்ததா சரி எனக்கு வேறு வழி இல்லை. சரி ஓகே. நாணல் குழா, அந்த தாலி கயிறில் வந்துட்டு நம்ம உருக்கள்லாம் சேர்த்துருப்போம்ல, மகாலட்சுமி போட்டு, மாங்காய், வாழை சீப்பு, அண்ணாச்சி, அந்த மாதிரி வந்து ஒரு சில இதெல்லாம் நான் தாலியில் கோர்த்துருந்தேன். அது அப்புறம் வந்து கம்மல், பாப்பாவுடைய வளையல், என்னுடைய வளையல், அந்த மாதிரி வந்துட்டு ஒரு பத்து பவுன் நகை வந்துட்டு யூஸ் பண்ண நகை, கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமாக நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த நகை. சரிங்களா? அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ரெண்டு எண்பது சத எண்பத்தி ஒரு சதவீதம் வந்து எடுத்தார் அவர். அப்புறம் எதாவது கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. அதான் அன்றைக்கி சொன்னேன் இல்லையா, தொண்ணூற்றி ரெண்டாயிரம் சொன்னேன் இல்லையா சாய்மா, தொண்ணூற்றி ரெண்டாயிரம் சொன்னேன் இல்லையா, அதுலேருந்து ஒரு எண்பத்தி ஒரு சதவீதம் அவர் எடுத்தார். கொஞ்சம் எதாவது பார்த்து பண்ணுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு ரெண்டு சதவீதம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. அவ்வளோதான். பத்து சவர நகை வந்து வாங்கின ரேட்டுக்கே கொடுத்தாச்சு. ம் கூட நான் பிரித்து தரேன். பத்து சவர நகை வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி மூணு சதவீதத்துக்கு அன்றைக்கி வந்து எடுத்துட்டோம். இதான் இடம் வந்து பார்த்திங்கன்னா இடம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லி கேட்டிங்க. அமைதியாக இருசேனா, அவன் தான் சின்ன பையன். கொடுத்துரு கொடுத்துரு, அழ வைக்காத, கொடுத்துரு. போச்சு.
தர உனக்கு
எங்கே அழுதுருவணுன்னு பயமாக இருக்குது.
பிரிச்சு தர.
சேனாமா பேசாத கொஞ்ச நேரம்
நான் பிரிச்சு தரேன்.
கொடு. நகை இடம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு சென்ட் இடம் வாங்கியிருக்கேன். ஒரு சென்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆறு லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். சரிங்களா? இந்த நகை விற்றது போக மற்ற பணம் எல்லாமே வந்து கொஞ்சம் கடன் தான், கடன் கேட்டிருக்கோம். நகையை விற்று போயிட்டு காசெல்லாம் கொடுத்தாச்சு. கே அக்ரிமெண்ட் வந்து இருபது ரூபா பத்திரமா ஐம்பது ரூபா பத்திரம் ஏதோ ஒன்று எழுதி இவ்வளோ ரூபா வாங்கியிருக்கேன்னு சொல்லி ஹவுஸ் இடத்தோடைய ஓனர் வந்து எழுதி கொடுத்துட்டு நான் என்றைக்கு பணம் கொடுக்குறேனோ அன்றைக்கி வந்து ரிஜி ரிஜிஸ்டர் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அம்மா வேணும்.
ம் சரி ஓகே. அப்புறம் வந்து ஒரு பிரதராக சிஸ்டரான்னு தெரியல கேட்டிருந்தாங்க. ஒன் லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன்
அம்மா.
லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் ஒன்றரை லட்சம் அம்மோ ஒன்றரை லட்சம் சாரி பதினஞ்சு லட்சம் கடனாக ஒன்றரை வருஷத்தில் நான் அடைச்சிடுவேன் அப்படின்னு மறுபடியும் கம்பேக் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி லா ஒரு சிரிச்சுக்கிட்டே ஒரு வீடியோ வந்து லாஸ்ட்டாக சொல்லியிருந்திருப்பேன். இப்பையும் சொல்கிறேன், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. ஒரு பிரதர் கேட்டிருந்தாரு, நீங்கள் மாதம் ஒரு லட்சம் சம்பாதிச்சாதான் அப்போ ஒன்றரை வருஷத்தில் பதினஞ்சு லட்சம் வந்துட்டு கடன் அடைக்க முடியும், அப்போ நீங்கள் மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நான் மாதம் வந்து ஒரு லட்ச ரூபாலாம் சம்பாதிக்கல. நான் வந்து பார்த்திங்கன்னா ஆரி எம்ப்ராய்டிங் கிளாஸ் எடுக்கிறேன், டைலரிங் கிளாஸ் எடுக்கிறேன், துணி தைச்சி கொடுப்பேன், ஆரி போட்டு கொடுப்பேன். ஓகேங்களா? எனக்கு வந்துட்டு நான் நான் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணேன் அப்படின்னா நான் ஐம்பதாயிரம் கூட நான் சம்பாதிப்பேன். இல்லை கொஞ்சம் அப்படியே அதுதான் என்னுடைய வேலையை பொறுத்து மாதம் வந்துட்டு ஐயாயிரமும் சம்பாதிச்சிருக்கேன், ஐம்பதாயிரமும் சம்பாதிச்சிருக்கேன். நான் போடுற எஃபெக்டை வச்சு தான் நான் வந்து அதனால் வந்துட்டு நான் இவ்வளோ ரூபா தான் சம்பாதிக்கிறேன்னு கரெக்டாக நான் வந்து சொல்ல முடியாது. ஒரு மாதம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஆர்டர் வரும், ஒரு மாதம் வந்து ஆர்டர் வராது. அந்த மாதிரி.
எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறுவாலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் சம்பாதிச்சிருவார். இதை வச்சு தான் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். இந்த குட்டி பசங்களாம் வச்சு நான் அந்த பிளான் வந்து என்னால் இப்போ ஒரு மாதிரி சொல்ல முடியல. ஏன்னா நடுவில் நடுவில் பசங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. இந்த சொன்ன இல்லைங்களா ஒரு ஐடியா, ஒன்றரை வருஷத்தில் பதினஞ்சு லட்சம் கடன் நான் எப்படி அடைச்சிடுவேன் அப்படின்னு. இதை வந்துட்டு முடிஞ்சால் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை நான் வந்து ஒரு வீடியோ டீட்டெயிலாக ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன் கொடுக்குறேன். இப்போ வந்து எனக்கு அது வந்து ஃப்ரீயாக சொல்ல முடியல. இப்போவே வந்து வார்த்தை வந்து தடுமாறுது. ஏன்னா வந்து குட்டி பையன் ஏற்கனவே அதான் சேட் ஏன் ஆல்ரெடி ஒரு ஒரு வீடியோ வந்து எடுத்தேன். ஒரு பத்து நிமிஷம் வீடியோ நல்லா டீட்டெயிலாக சொல்லி எடுத்தேன். லாஸ்ட்டாக வந்து சொதப்பிட்டான். சவுண்டு நல்லா வால்யூம் வந்து வச்சுட்டான். அதனால் வந்து இன்னைய வீடியோ வந்து இதோட முடிச்சுக்குங்க. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கடனை வந்து எப்படி அடைக்கிறேன், என்ன பிளானு அப்படின்றத நாளைக்கு வந்து கொடுக்குறேன். அதுக்கப்புறம் அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள் மக்கா. அதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோ கமெண்ட் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்புன்னு ஒரு இருக்கும், ஒரு பட்டன், ஒரு என்னது இருக்குது, ஏதோ ஒன்று இருக்கும். அதை வந்து அப்படியே லைட்டாக அழுத்தி விடுங்க. சேனலை வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அவ்வளோதான் மக்களே. ஒரு வாழ்த்து சொல்லிவிடுங்க. சீக்கிரமாக வந்து அந்த கடனை நான் அடைச்சிட்டு நான் மீண்டு வரணும்னு சொல்லிட்டு ஒரு வாழ்த்து சொல்லிவிடுங்க. டாட்டா.